சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு வசனம் பதினொன்று. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்துக்கு இரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். நம்முடைய கடினமான பாதையில் நம்ம செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, என் தேவனை நான் இன்னும் துதிப்பேன். ஆமாங்க, அவரை துதிக்கிற துதியினால உங்களுடைய கடினமான அந்த பாதை மாறும். உங்கள் இருதயம் கலக்கத்தோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறாங்க, நீ ஏன் கலங்குற? ஏன் நீ எனக்குள்ள தீங்குற? நீ என்ன நோக்கி காத்திரு அப்படின்னு சொல்கிறாங்க. கர்த்தருக்காக காத்திருந்த யாரும் இதுவரைக்கும் வெட்கப்பட்டு போனது இல்லை. இனிமேலும் வெட்கப்பட்டு போக அவர் விடமாட்டார். ஏசப்பா உண்மையுள்ள தேவன். அவர் வார்த்தையை சொன்னார் என்றால், ஒரு வாக்கு பண்ணினார் என்றால், அந்த வார்த்தையை, அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவார். இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் ஒரு வேளை ஒரு கலக்கத்தோடு இருக்கிறீங்க, சில நியூஸ் கேள்விப்பட்டு அதிலிருந்து உங்களால் வெளியே வர முடியாமல் இருக்கலாம். சில பாதைகள் அது உங்களுக்கு கடினமாக இருக்குது, அதிலிருந்து உங்களால் வெளியே வர முடியல, அப்பாவுடைய பாதத்தில் அமர முடியல, ஜெபிக்க முடியல. இப்படிப்பட்ட ஒரு பாதையில் நீங்கள் போயிட்டுருப்பீங்கன்னா கர்த்தர் தெளிவாக உங்கள் கூட தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உன்னுடைய கலக்கங்கள், கவலைகள், பாரங்கள் எல்லாவற்றையும் என்கிட்ட நீ இறக்கி வச்சிரு. எனக்காக நீ காத்திரு. என்னை இன்னும் நீ துதி, உனக்காக நான் பயங்கரமான காரியங்களை செய்வேன். கர்த்தரை நோக்கி நம்ம அமர்ந்திருக்கும்போது கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இருதயத்தில் கையை வச்சு நம்ம ஆத்மாவை பார்த்தே நம்ம பேச போகிறோம். ஒரு நிமிஷம் இருதயத்தில் கையை வைக்கலாமா? என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? உனக்காக அவ்வளோ பெரிய தேவன் இருக்கும்போ நீ ஏன் கலங்குற அப்படின்னு உங்கள் இருதயத்தில் வச்சு நீங்களே உங்களை கேள்வி கேளுங்களேன். நீ ஏன் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. உன்னை ரட்சிக்கிற அந்த தேவனை நோக்கி நீ காத்திரு. அவரை நீ இன்னும் துதி, உன் வாழ்க்கை தலைகீழாக மாறும் அப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் உங்களை பார்த்து நீங்கள் பேசின இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யட்டும் என்று நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இருதயத்தில் கலக்கத்தோடு இருக்கிறவங்க உங்களால் எதுவுமே செய்ய முடியல, நான் ரொம்ப கலக்கத்தில் இருக்கிறேன், என்னால் இதிலிருந்து வெளியே வர முடியல அப்படின்னா அப்படியே இருதயத்தில் கையை வச்சு இந்த வசனத்தை அப்படியே நீங்கள் சொல்லுங்களேன். நீ ஏன் கலங்குற, நீ ஏன் தியங்குற, தேவனை நோக்கி நீ காத்திரு அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுதே அந்த வார்த்தை உங்களுடைய இருதயத்தில் கிரியை செய்யும். அந்த இருதய கடினங்கள், கலக்கங்கள், கவலைகள், கண்ணீர், அந்த பாதையிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை தந்து அவரை துதிக்கிற துதியை உங்கள் வாயில இயேசுவின் நாமத்தினால வைப்பாராக. கர்த்தருக்காக நீங்கள் காத்திருங்கங்க. உங்களுடைய காத்திருப்புக்கு வேர்த்தான ஒரு பலனை கர்த்தர் உங்கள் கைகளில் கொண்டு வந்து தருவாங்க. ஸோ நம்ம செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, இன்னும் துதிக்கலாம். ஜெபிக்க முடியலையா? ஜஸ்ட் அப்பாவுடைய பாதத்தில் போய் அமர்ந்து நன்றி அப்பான்னு மட்டும் சொல்லுங்க. அதை நீங்கள் நன்றி சொல்லி சொல்லி அவருடைய பாதத்தில் இருக்கும்போதே ஆவியானவர் உங்களை அப்படியே கண்ட்ரோல் எடுப்பாங்க. அந்த பாரங்களை நீக்கி உங்களை துதிக்கும்படி கர்த்தர் உதவி செய்வாங்க. இசப்பா, என்னால் துதிக்க முடியல, என்னுடைய நாவின் கட்டுக்களை எல்லாம் எடுத்து போடுங்க, இன்னும் உங்களை துதிக்கிற துதியை என் வாயில வைங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது நம்மளுடைய நாவின் கட்டுக்களை மாற்றி அப்பா இன்னும் துதிக்க அப்பா நமக்கு உதவி செய்வாங்க. அவரை துதிக்கணும்னா கூட, ஜெபிக்கணும்னா கூட, வேதத்தை எடுத்து வாசிக்கிறதற்கும் நமக்கு ஏசப்பாவோட உதவி தேவையாக இருக்கிறது. ஆமாங்க, உங்களுடைய இருதயத்தின் கலக்கங்கள் மாறட்டும். கர்த்தருக்காக நீங்கள் காத்திருங்க. உங்களை ரட்சிக்கிற தேவனை இன்னும் துதித்து கொண்டே இருங்க. அதிசயங்களை காண பண்ணுவாராக. உங்கள் வாழ்க்கை தலை கீழாக மாறட்டும் என்று மனதார நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்களுடைய காத்திருப்பு வீணாகாது. உங்களுடைய நினைவுகளை பார்க்கிலும் ஏசப்பா உங்கள் மேலே வைத்திருக்கிற நினைவுகள் ரொம்ப பெருசு. அதை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாய் நிறைவேற்றுவாராக. இன்றைக்கி நம்ம என்ன தெரியுமா சொல்ல போகிறோம்? இருதயத்தை பார்த்து, நம்மை பார்த்து நம்மளே சொல்ல போகிறோம், என் ஆத்துமாவே நீ கலங்காத, நீ தியங்காத, கர்த்தரை நோக்கி நீ காத்திரு. ஏசப்பா உனக்கு பெஸ்ட்டானதை தான் வச்சிருக்கிறாங்க. பெஸ்ட்டானதை உனக்கான டைமில் கர்த்தர் உனக்கு தருவாங்க அப்படின்னு உங்கள் பேரை சொல்லி நீங்கள் இன்னைக்கு சொல்லிகிட்டே இருங்க. உங்களுடைய சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். சீக்கிரத்தில் சில நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறாங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.